அல்லாஹ் அவனா சொல்றது என்ன? நீ நன்றி செலுத்த நான் அதிகப்படுத்துவேன். அதனால அறிஞர்கள் சொல்வார்கள், ஒரு அடியானுக்கு அல்லாஹ் ஒரு அருளை செய்வான், அவன் நன்றி செலுத்துவான், அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுவான். அல்லாஹ் என்ன செய்வான்? இன்னொரு அருளை கொடுப்பான். அடியான் அல்ஹம்துலில்லாஹ்னு இன்னும் நன்றி செலுத்துவான், இன்னொரு அருள் அல்லாஹ் கொடுப்பான். அடியான் இன்னொரு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துவான், அல்லாஹ் இன்னும் அருளை கொடுப்பான். அடியான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதை விட மாட்டான், அல்லாஹ் கொடுப்பதை விட மாட்டான். இதுதான் அல்லாஹ்வுக்கும் அடியானுக்கும் இடையில் இருக்கிற ஒப்பந்தம். அறிஞர்கள் இதை சலஃபுஸ்ஸாலிஹீன்கள் தெளிவாக சொல்கிறார்கள். வாழ்க்கையில் நன்றி உணர்வு இருந்தால் அருள்கள் பறிக்கப்படாது. அதனால் அறிஞர்கள் சொன்னார்கள், கையிது அந்நிஅம பிஷ்ஷுக்ர், நிஅமாக்கள் அருள்களை நிஅமத்தை கொண்டு, நிஅமத்துகளை அருள்களை சுக்ரை கொண்டு கைது செய்து விடுங்கள், கட்டி போடுங்கள் என்று சொன்னார்கள். அல்லாஹ் தருகிற அருள்களுக்கு நன்றி செலுத்துகிற வாழ்க்கை, அல்லாஹ் தருகிற சோதனைகளில் பொறுமையாக இருக்கிற வாழ்க்கை என்பது ஒரு முஃமினுடைய வாழ்க்கையை ஆச்சரியத்துக்குரியதாக ஆக்கும். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ரெண்டு விடயங்களையும் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா சொல்கிறான், அந்த சிந்தனை சுக்குர் சபர், இந்த ரெண்டு சிந்தனை வாழ்க்கையில் எப்படி வருமெண்டா அல்லாஹு தாலா சொல்கிறான், ஃபதுகுரூனி அத்குருக்கும் வஷ்குரூலி வலா தக்ஃபுரூன். அல்லாஹ் சேர்த்து சொல்றான். அடுத்ததான் அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா. ஃபதுகுரூனி, நீங்கள் என்னை ஞாபகப்படுத்துங்கள், நான் உங்களை ஞாபகப்படுத்துகிறேன். அல்லாஹ் எப்படி சொல்றான்? ஃபதுகுரூனி, என்னை நீங்கள் ஞாபகப்படுத்துங்கள், நான் உங்களை ஞாபகப்படுத்துகிறேன். வஷ்குரூலி, எனக்கு நன்றி செலுத்துங்கள், வலா தக்ஃபுரூன், நீங்கள் நிராகரித்து விடாதீர்கள். அல்லாஹு தாலா சுக்ர் என்ற வார்த்தைக்கு எதிரான பதமாக குர்ஆன்ல பயன்படுத்துறது என்ன? குஃபுர். குஃபுர் அதாவது இந்த குஃபுர் நேரடியான குஃபுர் அல்ல. அதனால இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பாபு குஃபுருன் தூன குஃபுர்னு போட்டு எழுதுவார்கள். அதாவது குஃப்ரு கிட்டு செல்லக்கூடியது. சிபாபுல் முஸ்லிமி ஃபுசூக் வ கிதாலு குஃபுர். முஸ்லிமை ஏசுறது பாவம், அவனோடு சண்டை பிடிப்பது குஃபுர். ஒரு முஸ்லீம் முஸ்லீம் சண்டை பிடிச்சா குஃப்ரா? இல்ல. அந்த கிதால் என்பது உங்களை குஃப்ரின்பால் அல்லாஹுடைய அருள்களை அல்லாஹ்வை நிராகரிக்கிற ஒரு இடத்துக்கு கொண்டு போகும். அப்ப இந்த செய்தியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் அதனுடைய கடுமையை காட்டுவதற்காக அல்லாஹுக்கு நன்றி கட்டவனாக ஒரு மனிதன் இருக்கிற நிலை என்பது அது குஃப்ரானுன் நிஅம், குஃபுர். பாருங்க, வைத்ததன ரப்புக்கும் லஇன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும் வலஇன் கஃபர்தும். இங்க ஃபதுகுரூனி அத்குருக்கும் வஷ்குரூலி வலா தக்ஃபுரூன் குல் யா அய்யுஹல் காஃபிரூன். கஃபர யக்ஃபுர் காஃபிர். இங்க பாருங்க, வலா தக்ஃபுரூன். அப்ப எனவே அல்லாஹ்வை பற்றி சிந்திக்கிற மனோநிலையில் இருந்து சுக்குர் வர வேண்டும். அல்லாஹ்வை சிந்திக்கிற மனோநிலை அது ஈமான் உள்ளவர்களுடைய உள்ளத்தில ஊசலாடும். இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா துகிரல்லாஹ் வஜிலத் குலூபுஹும் வஇதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஸாதத்ஹும் ஈமானா வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன். இன்னமல் முஃமினூன், முஃமின்கள் யார்? அல்லதீன இதா துக்கிரல்லாஹ், அல்லாஹ் என்று சொல்லப்பட்டாலே வஜிலத் குலூபுஹும், அல்லாஹ்ட திக்ர் வந்தா உள்ளம் இயங்க ஆரம்பிக்கும். வஜிலத் குலூபுஹும், அவர்களுடைய இதயங்கள் நடுங்கும். வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு, அல்லாஹ்வுடைய வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால் ஜாதத்துஹும் ஈமானா. தர்ஜமா தெரிஞ்சோ தெரியலையோ அல்லாஹ் அதுக்கு ஒரு சக்தியை வச்சிருக்கிறான். அதனால தர்ஜமா படிக்க கூடாதுன்னு இல்லை, தர்ஜமா படிக்கணும், நாங்க தஃப்சீரை படிக்கணும், அதுல தொடர்பாக இருக்கணும். அதுக்கு முன்னால் அல்லாஹ் ஒரு சக்தியை குர்ஆனுக்கு கொடுத்திருக்கிறான். வைதா துலியத், திலாவத் செய்யணும், குர்ஆன் வாசிக்கிறதல்ல, திலாவத். வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு, அல்லாஹ்வுடைய வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால் ஜாதத்துஹும் ஈமானா, அவர்களுடைய ஈமான்கள் அதிகரிக்கும். வ அலா ரப்பிஹிம் யதவக்கலூன், அவர்கள் தங்களுடைய ரப்பின் மீது தவக்குல் வைப்பார்கள். மூன்று விஷயம் இருக்கு அவர்களே. ஒன்று ஈமான். அந்த ஈமானுடைய அந்த வலுவான தன்மை தான் உயிரோட்டமான அந்த திக்ராக இருக்கும் அந்த வாழ்க்கை சிந்தனை, இறை சிந்தனையோடு இருக்கிற ஈமான். அந்த ஈமானின் ஊடாக வருகின்ற அந்த சபுர் சுக்ர் இருக்குதானே, அந்த சபுர் சுக்ரினுடைய அந்த முடிவு எது தெரியுமா? தவக்குல். நல்லா கவனிச்சு கொள்ளுங்க. சபுரும் சுக்குரும் உள்ளத்துக்கு பழகி போனா அவர் அல்லாஹ் மீது தவக்குல் வைக்கிறதுக்கு பழகிடுவார். முதலாவது ஈமான், அது நேர்த்தியாக மாறுறதுக்கு திக்ர் அந்த ஈமானுக்குள்ள ஓடிட்டு இருக்கணும். கரண்ட் கம்பி மாறி ஈமான், அதுக்குள்ள கரண்ட் அது நான் பார்க்க முடியாது, அது இருந்துகிட்டு இருக்கணும். கரண்ட் கம்பி மட்டும் இருந்தால் சரி வராது, கரண்ட் ஓடிட்டு இருக்கணும், பார்க்க முடியாது. அந்த கரண்ட் கம்பி அதுக்குள்ள இருந்து வர இந்த வெளிச்சங்கள் காத்து தான் சபுர் சுக்குர். அன்புக்குரிய சகோதரர்களே, இது தெளிவாக உள்ளத்தில் புரிந்தால் எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முஃமினுடைய காரியங்கள் ஆச்சரியத்துக்குரியதாகத்தான் இருக்கும். அல்லாஹ் தான் சொல்ல பாருங்க, இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா துக்கிரல்லாஹ் வஜிலத் குலூபுஹும் வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஜாதத்தும் ஈமானா. ஈமான் கூடும். திக்ர் வர வர இதா துக்கிர் அல்லாஹ், அல்லாஹ் ஞாபகப்படுத்தப்பட்டால், குர்ஆன் ஓதப்பட்டால், குர்ஆன் அல்லாஹ்வுடைய திக்ர்ல மிகப்பெரிய திக்ர், அது ஓதப்படுகின்ற பொழுது என்ன செய்யும் என்று சொன்னால் ஈமான் கூடும். ஈமான் கூட கூட சபரும் சுக்ரும் உங்களோட வாழ்க்கையில தெளிவாக இருக்கும். அதனை சார்ந்து வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன், அவர்களுடைய உள்ளத்துல தவக்குல் ஆழமாயிருக்கும். யா அல்லாஹ், நீ கொடுத்ததை யாராலும் தடுக்க முடியாது, நீ தடுத்ததை யாராலும் கொடுக்க முடியாது. இந்த ஆட்சி அதிகாரமும் குலில்லாஹும்ம மாலிகல் முல்க் துத்தில் முல்க மன் தஷா وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. குலில்லாஹும்ம மாலிக்கல் முல்க், நபியே சொல்லுங்க, மாலிக்கல் முல்க், அரசர்களுக்கெல்லாம் அரசனே, ஆட்சியாளர்களுக்கெல்லாம் ஆட்சியாளனே, நீ நாடியவர்களுக்கு ஆட்சியை கொடுக்கிறாய், நீ நாடியவர்கள் இந்த ஆட்சியை பிடுங்கி எடுக்கிறாய், நீ நாடியவர்களை கண்ணியப்படுத்துகிறாய், நீ நாடியவர்களை இழிவுபடுத்துகிறாய். இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர், நீ ஒவ்வொன்றின் மீதும் சக்தி பெற்றவன் யா அல்லாஹ். அந்த ஆழமான நம்பிக்கை இருந்தால் ஒரு முஃமினுடைய உள்ளம் அது எப்பொழுதும் நேரான சிந்தனையில் தான் இருக்கும். பொறுமை அது சரியாக இருக்கும், நன்றி செலுத்துதல் அது சரியாக இருக்கும். வாழ்க்கையில இந்த ரெண்டையும் தாண்டி மூன்றாவது ஒன்று கிடையாது. அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் நேசித்த முஆத் இப்னு ஜபலை பார்த்து சொன்னாங்க, வல்லாஹி இன்னி லஉஹிப்புக யா முஆத், வல்லாஹி இன்னி லஉஹிப்புக யா முஆத். அல்லாஹ் மீது சத்தியமா முஆதே, நான் உங்களை நேசிக்கிறேன். நாங்க யாராவது ஒருத்தரை நேசிச்சா அவருக்கு எதை அன்பா கொடுப்போம், எதை கிஃப்டா கொடுப்போம்? உலகத்துல மண்ணோடு மண்ணாய் போறதை கொடுப்போம். இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. உண்மையில ஒருவரை நேசிச்சா நீங்க அழிவே முடிவே இல்லாத ஒரு இல்மை படிச்சு கொடுங்க. இல்மு தான் கொடுக்கிற சதக்கால மிகப்பெரிய சதக்கா என்பதாக ஷைகுல் இஸ்லாம் இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள். கொடுக்கிற சதக்காவில மிகப்பெரிய சதக்கா எது தெரியுமா? இல்ம். நீங்க கற்ற கல்வி, நீங்க படிச்ச இல்மை சொல்லிக் கொடுங்க. ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் படிச்சு கொடுங்க. அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வல்லாஹி இன்னி லஉஹிப்புக யா முஆத், முஆதே, நான் உங்களை அல்லாஹ்வுக்காக நேசிக்கிறேன், அதற்காக நான் உங்களுக்கு ஒரு பிரார்த்தனை சொல்லித் தருகிறேன். லா ததஅன்ன அன் தகூல துபர குல்லி ஸலா அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்தி. முஆதே, நீங்க தொழுகையில கடைசியில் அல்லது தொழுகைக்கு பின்னால் நீங்க இப்படி ஓதுவதை விட்டுவிட வேண்டாம். அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக், ஈமான்ல இருக்கக்கூடிய அந்த உயிரோட்டம், திக்ர், இறை சிந்தனை, யா அல்லாஹ் உன்னுடைய சிந்தனையோடு வாழ்வதற்கு நீ உதவி செய்யா அல்லாஹ். அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக், அது இருந்தால்தான் அடுத்தது என்ன, ஷுக்ரிக், உனக்கு நன்றி செலுத்த முடியும். அப்ப யா அல்லாஹ் உன்னை நினைக்கின்ற, உன்னை சிந்திக்கின்ற அந்த ஈமானிய உள்ளத்தை, உன்னை நினைக்கிறேன்னா சும்மா நினைக்கலுமா? சும்மா நினைக்க இயலாது. அதுக்கு உள்ளம் தேவை. அந்த உள்ளத்தில் ஈமான் இருக்க வேண்டும். அந்த ஈமானுடைய தாக்கத்தினால் வெளியே வருகிற சிந்தனை தான் திக்ர்.